ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல குரோதி வருட வைகாசி மாத 12 ராசிக்கான ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குரோதி வருட வைகாசி மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ரிஷப ராசியில சூரிய பகவான் குரு பகவான் சஞ்சரிக்கிறார்கள். கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானும், மீன ராசியில செவ்வாய் மற்றும் ராகு பகவானும், மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார்கள். வைகாசி மாதம் 7ஆம் தேதி May 20 சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் 11ஆம் தேதி May 24 2024 புத பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் வந்து சூரியன் குரு மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். வைகாசி மாதம் 18ஆம் தேதி May 31 2024 செவ்வாய் பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி 27 ஜூன் 9 2024 புத பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி 31 ஜூன் 14 ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு சென்று புத பகவானுடன் இணைகிறார். இந்த பதிவுல வைகாசி மாத ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவமான மீனராசியில் ராகு பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பயணங்களின் போது கூடுதல் கவனம் தேவைப்படும். வண்டி வாகனங்கள் இயக்கும் போது வித்தைகள் காட்டுவதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். பயணங்களால் செலவுகள் ஏற்படும். வெளி உணவை தவிர்ப்பது நல்லது. உங்கள் தனஸ்தானமான ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எனினும் பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் மதிப்பு கூடும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 6, 8, 10ஆம் பாவங்களில் விழுவதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள்.
வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் ஏற்படும். எனினும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் லாபாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று உங்கள் இரண்டாம் பாவத்தை பார்ப்பதால் பேச்சில் கவனம் தேவை. செலவு செய்யும் போது யோசித்து செலவு செய்வது அவசியம். கேது பகவான் ஆறாம் பாவமான கன்னிராசியில் தொடர்கிறார். மேலும் குரு பகவானின் சுப பார்வை அவர் மீது விழுவதாலும் உங்கள் உடல் நலம் சீராகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். புதிய மனை அல்லது வீடு வாங்கும் எண்ணம் மேலோங்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். வீடு மற்றும் வெளிவட்டாரங்களில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமானை தினம்தோறும் வழிபட்டு வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்றம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் தேக்க நிலைகள் மாறி வெற்றி சதவீதம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஆரம்பத்தில் சிறிது தேக்கமும் தடைகளும் ஏற்பட்டாலும் பிற்பாதியில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் மாதமாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான மேஷ ராசியில் தனஸ்தானாதிபதியான புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். குடும்பம் மற்றும் குழந்தைகளினால் செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். உங்கள் லாபஸ்தானமான மீன ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் லாபங்கள் ஏற்படும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். இருப்பினும் செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக நன்மையாகும். மே 20ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். எனவே வீட்டுக்கு புது பொருட்கள் சேரும். வண்டி வாகனங்கள் பழுது பார்த்து புதுப்பிப்பீர்கள். பிள்ளைகளின் படிப்புக்காக செலவுகள் அதிகரிக்கும். எனினும் மன மகிழ்ச்சி ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5, 7, 9ஆம் பாவங்களில் விழுவதால் மேற்படிப்புக்காக மாணவர்கள் விரும்பிய கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கும் திருமண வயது உடையவர்கள் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு சுப செய்தி வந்து சேரும். திருமணம் முடிவாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் விலகி உங்களுக்கு வரவேண்டிய பங்கு வந்து சேரும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வரவுக்கு ஏற்ற செலவுகள் ஏற்படும். இது நாள் வரை இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி உங்கள் எண்ணம் போல் மேன்மை ஏற்படும். செலவுகளை சுப செலவுகளாகவோ அல்லது சேமிப்புகளாகவோ மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். 10ஆம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று அவருடைய 10ஆம் பார்வை உங்கள் ராசியில் விழுவதால் அலுவலக கொள்கை மாற்றத்தாலும் புதியவர்களின் சேர்க்கையாலும் உங்களுக்கு சிறிது பயம் கலந்த கலக்கம் வரலாம். எனினும் ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு நிலை மாறி உங்கள் தைரியம் அதிகரிக்கும். 5ஆம் வீட்டில் கேது பகவான் தொடர்வதால் மற்றும் குரு பகவானின் சுப பார்வை விழுவதாலும் குலதெய்வ வழிபாடு மற்றும் சித்தர்கள் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எதிர்காலத்திற்கான முன்னேற்ற பாதையை காட்டும் மாதமாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்கள் 5ஆம் அதிபதியான சுக்கிர பகவானுடன் இணைந்து லாபஸ்தானமான மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு வந்து சேரும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். மூத்த சகோதரர்களுடன் இணக்கமான போக்கு ஏற்படும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு வரவேண்டிய அரியர்ஸ் பணம் வந்து சேரும். 12ஆம் பாவமான ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்காக செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் 10ஆம் பாவமான மீன ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் பதட்டத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வேலை செய்யும் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் கடுமையாக பேசுவதை மற்றும் அதிகார செலுத்துவதை குறைத்துக் கொள்வது நல்லது. 9ஆம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் தந்தை வழியில் ஆதரவுகள் ஏற்படும். எனினும் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 4, 6, 8ஆம் பாவங்களில் விழுவதால் ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு கடன் சுமை குறையும்.
SHARE மார்க்கெட் போன்ற வணிகங்களில் ஏற்ற நிலை ஏற்படும். எனினும் முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. புதிய வண்டி வாகனங்கள் மற்றும் வீட்டுக்கு புது பொருட்கள் சேரும். நான்காம் பாவத்தில் கேது பகவான் தொடர்வதாலும் அவருக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதாலும் கடவுள் நம்பிக்கை மேலோங்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்து வர உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமாகும். தினமும் கந்த சஷ்டி கவச்சம் சொல்லி வர வேலை மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் செய்யும் வேலை மற்றும் வேலை செய்யும் இடத்தில் அனுசரித்து நடப்பது ஏற்றங்களை ஏற்படுத்தும். கடகம் முதல் மீனம் வரையிலான ராசிகளுக்கான விரிவான ராசி பலனை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.